ஸோ 17ஆம் தேதி ஏப்ரல் மாதம் கடிச்சிட்டு இப்போ நைட்டு 8:30 மணிக்கு வீட்டு வாசப்படியில் பாம்பு கடிச்சிட்டு அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே நம்மக்கிட்ட வர்றப்ப வந்து 19ஆம் தேதி இதுதான் வந்தாங்க. 17ஆம் தேதி நைட்டு, 18ஆம் தேதி நைட்டு, 19ஆம் தேதி காலையில் இங்கே வர்றாங்க கேஷுவாலிட்டிக்கு. வர்றப்பே வந்து பார்த்தாவே மூஞ்செல்லாம் வீக்கமாக இருந்தது, ரொம்ப இப்படி இருந்தது, கண்ணெல்லாம் வீக்காக இருந்தது. ஸோ யூரினும் சரியாக வராதனால நாங்கள் பிளட் ரிப்போர்ட் கூட வெயிட் பண்ணல, இம்மிடியட்டாக வந்து நாங்கள் டயாலிசிஸ்க்கு தூக்கிட்டோம். ஸோ டயாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா யூரியா கரெக்ட் வேல்யூஸ்லாம் அதிகமாக இருந்தது, கிட்னி ஃபெயிலியர் இருந்தது, யூரினில் வெறும் ரத்தமாக போய்கிட்டு இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் வந்து யூரினே சுத்தமாக வராமவே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணோம், மூச்சு வாங்கிட்டே இருந்தது. ஒரு சிலருக்கு டயாலிசிஸ் பண்ணால் அந்த மூச்சு வாங்குறது குறைஞ்சிரும், ஆனால் ஸ்ரீராமுக்கு குறையவே இல்லை. So next day we had to plan for ventilator. So ventilator போட்டு இது பண்ணோம். அப்போவே அவங்க அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப என் பையனை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க அப்படின்ட்டு ரொம்ப இதாக கேட்டுக்கிட்டாங்க. பட் மூணாவது நாள் வந்ததுனால அவனுக்கு வந்து டயாலிசிஸு வென்டிலேட்டர்லாம் போட்டு அவன் ஃபுல்லாக இவ்வளோ வீக்கம் இருந்தது, யூரினே வராமல் இருந்தது, அவ்வளோ மூச்சு திணறல் இருந்தது. ஸோ எக்ஸ்ரேவும் கொஞ்சம் பேடாக இருந்ததுனால இமீடியட்டாக அடுத்த நாள் நாங்கள் வந்து ட்ரெக்காஸ்டமிலாம் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆனோம். ஸோ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறப்ப நடக்க வச்சு பார்த்தோம். அன்றைக்கி வந்து திருப்பியும் ஒரு வாரம் கழித்து மூச்சு வேறு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் 13 முறை அவனுக்கு டயாலிசிஸ் பண்ணி 12 நாள் வென்டிலேட்டர் போட்டு இவனை வந்து நாங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். ஸோ ரொம்ப மிக மிக ஆபத்தான கட்டத்தில் இன்னும் ஒரு சாயந்தரம் அன்றைக்கி காலையில் வந்தாங்க நல்ல வேலைக்கு. அன்றைக்கி சாயந்தரம் வந்திருந்தால் கூட ரொம்ப கஷ்டம், அந்த டேமேஜ் வந்து அதிகமாகிட்டே போயிருந்திருக்கும். கடவுள் புண்ணியத்தில் எப்படியோ நம்ம ஸ்ரீராம் எப்படியோ பேக் டு லைஃப் வந்து இருக்கிறார். இதற்கு கடவுளுக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறோம்.
ஆனால் இது வந்து கோயில் தான். அதில் இருக்கிறவங்க எல்லாரும் சாமி. வரவங்க எல்லாத்தையும் காப்பாற்றி வச்சிருக்காங்க.